வணக்கம், நான் சின்னத்திரை நடிகர் சாய் சக்தி பேசுகிறேன். சின்னத்திரைக்கு இது ஒரு மிகப்பெரிய இழப்பு. இது கனவாக இருக்கலாமா அப்படின்னு நினைக்கிறோம். ஏன்னா அவ்வளோ பேரை மகிழ்விச்சார். ஜீரோ பர்சன்ட் அட்டிடியூட், எல்லார்கிட்டேயும் மிகப்பெரிய மரியாதை கொடுத்து அன்போடு பாசத்தோடு பேசுவார். ஒரு நிமிஷம் கூட அவர் அவ்வளோ ஆக்டிவ், அவ்வளோ ஒரு பூஸ்டப்பாக இருக்க ஒரு பர்சன். அவ்வளோ எந்த எந்த இடத்துல இருந்தாலும் அவ்வளோ ஹாப்பியாக வச்சுப்பார். ஆஃப் ஸ்க்ரீன்லேயும் ஆன் ஸ்க்ரீன்லேயும் ஒரே மாதிரி இருக்க ஒரு கேரக்டர். நான் அவரை பற்றி சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. மோர் தென் நான் விஜய் டிவியில் அவர் கூட நிறைய ரியாலிட்டி ஷோஸ்லாம் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஆஹ் ஜோடி நம்பர் ஒன்னாக இருக்கட்டும், அண்ட் then kitchen super ஸ்டாராக இருக்கட்டும், பிரியங்கா அண்ணி கூட நான் குக் வித் கோமாளி பண்ணியிருக்கேன். லைக் இந்த ஃபேமிலி வந்து எனக்கு ஒரு ரொம்ப கனெக்டட், ரொம்ப ரொம்ப பிடிக்கும் எல்லாரையுமே. என்னோட என்னோட அண்ணன் அண்ணி அந்த மாதிரி தான் ஒரு ஃபேமிலியோட பாண்டிங்கில் இருந்தோம். இது மிகப்பெரிய இழப்புன்னு நினைக்கிறேன். ரொம்ப வருத்தமாக இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சின்னத்திரையில் தொடர்ந்து நிறைய இழப்புகளை பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆஹ் சித்ராவாக இருக்கட்டும், சாய் பிரசாந்தா இருக்கட்டும், ஆஹ் வடிவேல் பாலாஜி அண்ணனா இருக்கட்டும், அதை தொடர்ந்து Robo Shankar அண்ணனை நினைக்கும் போது நம்பவே முடியல. அவர் கூட ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ரொம்ப ஜாலியாக இருக்கும் செட்டில். நான் ஜோடி நம்பர் ஒன் ஷோ அவர் கூட பண்ணேன், ரியாலிட்டி ஷோஸ். ரொம்ப ஜாலியான பர்சன், ரொம்ப கேரிங் அண்ட் லவ். என்னோட வாய்ஸை என்கிட்டயே பேசுவார். அதெல்லாம் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். சின்ன சின்ன விஷயங்களா இருந்தாலும் அவ்வளோ ஒரு ஹாப்பியாக வச்சுப்பாரு. கால் பண்ணாலும் அவ்வளோ ஒரு மதிப்போட மரியாதையோட, எங்கே இருக்க, வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க, உன் லைஃப் எப்படி போகுது, ஃபேமிலி எப்படி இருக்கு, அவ்வளோ ஒரு கேரிங். ஆனஸ்ட்லி சொல்லணும்னா ஒரு ட்ரூ லவ், ஒரு நல்ல ஒரு ஃபேமிலி. பட் Robo Shankar அண்ணன் ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுறேன். என்னால் இதை நம்பவே முடியல. ரொம்ப கஷ்டமா இருக்கு. அவரோட ஆன்மா சாந்தி அடைய எல்லாம் இறைவனை பிரார்த்திக்கிறோம். நன்றி.